வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் நகரம்ங்கிற ஊரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் அஞ்சு ஏக்கரு. ஒரு ஏக்கர் ஆறு லட்சம். ஆறு லட்சம் ரூபா தான் கொடுத்தா தான் இடம் தருவாங்க. இப்போ நாங்கள் வந்து நாலு லட்சம் அஞ்சு லட்சம்னு கேட்டிங்கன்னா தரமாட்டாங்க. இடம் வேணுங்கிறவங்க மட்டும் வாங்க. சும்மா பார்த்து வச்சுட்டு எங்களை டைம் பாஸ் பண்ணாதீங்க. பாதை மண் பாதை தான். அந்த ஊருக்குள்ளேருந்து மண் பாதை ஐநூறு அடி தூரத்துக்கு மண் பாதை தான். ஆனால் ரெக்கார்டிக்கலான பாதை, பஞ்சாயத்து பாதை. நண்பர்களே, தனிப்பட்டா தனி பத்திரம். அந்த நிலம் செம்மண் பூமி, லைட்டு செம்மண். ஒரு எட்டு இன்ச்சு போர் இருக்குது. எட்டு இன்ச்சு போர் இப்போ தான் போட்டிருக்காங்க. சர்வீஸ் வாங்கலை. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் நெருக்கடி இடத்த விற்காங்க. அதனால் விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் நான் போடுற வீடியோ உடனே உடனே கிடைக்கும். ஏற்கனவே நேற்று போட்ட வீடியோ எங்களுக்கு காமிக்கல, உங்களுக்கு காமிக்கலன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் வச்சீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வந்துடும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் எந்த எந்த இடம் வியாபாரம் முடியுதோ அந்த இடத்த வீடியோ தூரம் எடுத்துருவோம். இந்த இடம்லாம் அழகுப்பட்ட இடங்க. இந்த இடத்த எடுங்க. அந்த குளத்தை பாருங்கள். அந்த இடத்துக்கு நேரம் பின்னாடி குளம். குளத்துலலாம் இன்னும் தண்ணி கிடக்கு ஃபுல்லாக. நல்ல செழிப்பான இடம். இப்போ எள்ளு போட்டு அறுத்துருக்காங்க. பக்கத்துலலாம் தென்னந்தோப்பு, எல்லா விவசாயமும் நடக்கு. மண் பாதை தான். ஆறு லட்ச ரூபா கேட்காங்க. ஆறு லட்ச ரூபா கொடுத்தா தான் இடம் தருவாங்க. நகரம் ஊர் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, புளியங்குடியிலேருந்து சங்கரன்கோயில் போகிறதுக்கு இடையில இருக்குது நகரம். அந்த ஊருக்கு மேலே சைட்டில் தான் அந்த இடம் இருக்குது. நாலு பாதை இருக்குது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. நாலு பாதையுமே மண் பாதை தான். அதில் ஒரு பாதை வந்து நூறு அடி தூரத்துக்கு மண் பாதை, பாக்கி தார் ரோடு. இடம் பிடிச்சவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நேரடி ஓனரு, பேசி முடிச்சு தரோம். எங்களுடைய பீஸு ரெண்டு பர்சன்ட்டு ரெண்டு பர்சன்ட் பீஸை கொடுத்துடணும். பின்ன நீங்கள் ஒரு பர்சன்ட் தான் தருவேன், அவ்வளோதான் தருவேன்னு சொல்லி இடத்த காமிச்ச பிறகு காமிச்ச பிறகு வில்லங்கம் பண்ணக்கூடாது. ஏன்னா முந்தா நாள் பத்திரம் போட்டவங்க அப்படி வில்லங்கம் பண்ணிட்டாங்க எங்கிட்ட. நாங்கள் பெட்ரோல் போட்டு அலைஞ்சு ஓனர் யாருன்னு கண்டுபிடிச்சி டேரெக்டாக உங்களை விட்டால் பேசி முடியும். எங்கள் எங்கள் பீஸ்லேயே கையை வைக்கிய அது செய்யக்கூடாது. உங்களுக்கு இடம் விற்கலனாலும் எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இடம் இது மாதிரி வீடியோ போட்டு விற்று தரோம். வீடியோ போடுறதுக்கு பீஸ் தனியாக தரணும் நீங்கள். நாங்கள் ஏன்னா பெட்ரோல் போட்டு அலைஞ்சு வேலை பண்ணிக்கிட்டு வரணும். எங்களுக்கு வேலைகள் அதிகம். அதனால் வீடியோ போடணுன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் இடத்தையும் விற்று தருவோம். இடம் வேணும்னாலும் எங்கிட்ட கேளுங்க. நிறையா இடம் வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இடத்துக்காரங்க. அப்படி இடமும் இருக்குது. வணக்கம் நண்பர்களே, விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க.